கொசு தொல்லை தாங்க முடியல. அப்ப அப்ப ஒவ்வொரு கொசா வருது.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
அத்தா வீடு காத்த பேச்சு ராக்காச்சி சீலக்காரி பெத்தனா மூலக்கர பாண்டி அங்காளம்மா செங்காளம்மா ஒத்தடா கண்ணை திறந்து பாரு.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
ஏய் நான் செத்துருவேன்டா, போப்பா, என் படத்தை தாண்டி போ.
மணியோ இப்போ பன்னெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு, இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க
நக்கு செத்த பையல.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு உண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான். எப்படி
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன்.
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசு தாங்க, நான் லூசு.